யாரெல்லாம் தெரிந்து கொள்ளப்பட்டார்களோ, யாரெல்லாம் பரிசுத்தப்படுத்தப்பட்டார்களோ, யாரெல்லாம் அழைப்பை பெற்றார்களோ, அவர்கள் நித்திரை பண்ணுகையில் பிசாசானவன் களைகளை விதைக்கிறான் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன்னை ரட்சித்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன்னை அபிஷேகித்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பற்பல பாஷைகளை பேசும்படியான கிருபையை கொடுத்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. அது என்ன நோக்கம் என்றால், நீ விழித்திருக்கும்படியாக, தேசத்தின் ரட்சிப்பிற்காக கதறும்படியாக, தேசத்தில் உள்ள ஜனங்களை ஆண்டவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே மீட்டுக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிப்பதற்காக ஆண்டவர் உன்னை தெரிந்து கொண்டார். நீயோ உனக்குண்டான உலக கவலையினாலே,